வணக்கம். ஆஹ் சொல்வனம் டாட் காம் வாசகர்களுக்கும் ஆஹ் யூடியூப் பார்வையாளர்களுக்கும் ஆஹ் வ- வணக்கம். ஆஹ் இது ஒரு புதுவிதமான முயற்சி. அஹ் நமக்கு பல பேர் தொடர்ச்சியா கதை எழுதின்னு இருக்காங்க. ஆஹ் அவங்களெல்லாம் சன்மானம் வழங்கணும். அது வந்துட்டு முதல் கட்டம், அது நம்ம பண்றதில்லை. ஆனா சுவாரஸ்யமான கதைகள் வரும்போது அதை வந்துட்டு அறிமுகம் செய்யணும்னு எப்பவுமே ஒரு ஆவல் உண்டு. ஆஹ் ஃபேஸ்புக்ல சில சமயம் வாசகர் கடிதங்கள், அதுக்கப்புறம் பின்வரும் இதழ்கள்ல அதை அறிமுகம் செய்தாலும் இது இன்னொரு சந்தர்ப்பமா நம்ம ஸ்பாட்டிஃபை போன்ற பாட்காஸ்டிங் தளங்களா இருக்கட்டும், யூடியூப் போன்ற வீடியோ தளங்கள்லையும் நம்ம இந்த மாதிரி ஆசிரியரை நேர்கொண்டு ஒரு பத்து நிமிஷம் பேசலாம், அவரை பத்தின அறிமுகம், கதையை பத்தின விமர்சனம் எல்லாத்தையும் முன்வைக்கலாம்னு ஒரு எண்ணம். அதுக்கு முதல் முதலாக ஒத்துக்கொண்டவர் கணேஷ்ராமன். அதுக்காக மிக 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 நன்றி கணேஷ்ராமன். அஹ் கூப்பிட்ட உடனே வந்ததுக்கும் ஆஹ் உங்களோட இதை பார்த்தேன்.
ரொம்ப நன்றி
ஞாயிற்றுக்கிழமையிலையும் நீங்க வேலை பண்றீங்கிற போது சரி பரவாயில்ல, நம்ம ஒண்டி எப்பவுமே லேப்டாப்பை தூக்கிட்டு ஓடலை, இன்னும் பலரும் ஓடிட்டு இருக்காங்கன்னு ஒரு நிம்மதி வந்தாலும் கொஞ்சம் இதாகவும் இருந்தது. உங்களை பத்தின ஒரு சிறு அறிமுகம் சார். உங்களை ரொம்ப தெரியாது எனக்கு, அதனால உங்களை பத்தின ஒரு இந்த அறிமுகம் சொல்லுங்களேன்.
சார். ரொம்ப சந்தோஷம் சார். இன்ஃபேக்ட் இது ஒரு பெரிய அங்கீகாரம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். என்னை யாரும் அப்படிலாம் கூப்பிட்டெல்லாம் பேசினதில்லை. ஆஹ் நீங்க சொன்னீங்க வந்து என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறது. என்னை பத்தி எனக்கே தெரியாது, அதுதான் உண்மை. ஆக்சுவலா நான் வந்து ஒன்றும் பெருசாலாம் எழுதலை, சின்ன வயசுலேருந்து எழுதிட்டு இருக்கேன். இப்போ காலேஜில் படிக்கும்போது ஏதோ ஒரு சின்ன சின்ன நாடகங்கள் எழுதுறது உண்டு. எங்க எங்களோட என்ன இருக்க வந்து இந்தியன் பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எங்கள் பேங்க்குக்காக நான் ட்ராமாஸ்லாம் எழுதியிருக்கேன். அந்த காலத்துல ஒரு டிவியில் ரொம்ப அடாசான ஒரு நாடகமும் எழுதியிருக்கேன். அந்த காலத்துல ரொம்ப முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பாக்யால ஒரு கதை வந்தது. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய அறிமுகங்கள் எல்லாமே அழகிய சிங்கர் வந்து என்னோட ஒரு கலீக் அப்படிங்கிறதுனால அவருக்கு நிறைய அந்த மீட்டிங்ல சேர் இழுத்து போடுறது அந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணதுனால அவருடைய விருட்சத்துல நிறைய கதை கவிதைகள் எழுதியிருக்கேன். ஆஹ் அவருக்கு நிறைய ஒரு நிறைய டிரான்ஸ்லேஷன்லாம் எழுதியிருக்கேன். அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். பட் டூ தௌசண்ட் ஒன்க்கு அப்புறம் நான் வந்து புலம்பெயர்ந்து பூனா பக்கம் போயிட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷங்கள் வந்து என்னால் எதுவுமே எழுத முடியல அப்படிங்கிறது. எழுதலைங்கிறது தான் உண்மை. எழுத முடியலலாம் இல்லை, எழுதலை, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் திரும்பி வந்து மறுபடியும் பிலாய் போகும்போது பிலாயில் வந்து ஃபார்ச்சுனேட்லி ஒரு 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 தமிழ் கோவில் ஒன்று இருக்கு. ஸோ அதோட கும்பாபிஷேகத்துக்காக கள்ளவாரணம்னு ஒன்று எழுதினேன். அதான் நான் திரும்பவும் நான் வந்து எழுத ஆரம்பிச்சதுன்னு சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் பிலாயிலேருந்து நான் திரும்பி இங்கே இங்கே வந்து அங்கங்கே நிறைய இடங்கள் போயிட்டே இருக்கேன் ஆக்சுவலாக. So on elevation every time I used to move around. எங்களுக்கெல்லாம் பாரத் தர்ஷன் தான். ஸோ கடைசியில் தேர் வந்து நிலைக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கு. ஸோ இன்னும் கப்புள் ஆஃப் மந்த்ஸில் I'm superannuating. So இந்த சந்தர்ப்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு இந்த கோவிட் டயத்துல வந்து அழகிய சிங்கர் வந்து ஒரு நிறைய குரூப்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சார். சொல் புதிது, கதை புதிது, இசை புதிதுன்னு நிறைய இருக்கு. எல்லா புதிதுலையும் நானும் இருக்கேன். பழைய ஆட்கள்லாம் வச்சுட்டு இருக்காரு அவர், அதுல நானும் ஒரு பழைய ஆள்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுல நான் நிறைய எழுதியிருக்கேன். அப்ப நிறைய எழுத ஆரம்பிச்சேன். அவர் வந்து அவருடைய கொடுத்த ஒரு ஊக்கத்தினால கண்டமேனிக்கு எழுதிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது தான் இந்த தெப்பம் வந்து சடனா ஒரு இது வந்து அதை பத்தி சொல்லும்போது நீங்க கேட்கும்போது நான் அதை பத்தி சொல்றேன், எப்படி அது ஒரு உருவாச்சு அப்படிங்கிறது. வேற என்னை பத்தி சொல்றது ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை சார்.
மிக்க நன்றி.
நிஜமாவே எனக்கு மிகப்பெரிய அங்கீகாரம். சொல்வனத்துல வந்து நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், நானும் ஒன்றும் சின்ன வயசுல இருந்தே ஒன்றா இந்த மாதிரி இலக்கியம் படி படிச்சுட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து எனக்கு வந்து முத முதல்ல தி ஜானகிராமனையும் இவங்களே அறிமுகப்படுத்தினவன்லாம் வந்தான். ஸோ அன்னிலேருந்து நாங்கள் வந்து சிறு சிறு இலக்கியத்துல வந்து ரொம்ப தீவிரமான ஈடுபாடு கொண்டு இருந்தோம். அதுல நிறைய ஆளுமைகளை என்னால பார்க்க முடியுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தது போக அவர்களோட பழகிறதுக்கு கூட நிறைய சந்தர்ப்பங்கள் வந்து பிற்காலத்துல வாய்த்தது. ஸோ அவன் தான் வந்து என்னுடைய ஒரு கதையை வந்து இந்த மாதிரி க இதுலலாம் அனுப்பிச்சுட்டே இருக்காத, நீ பாட்டில் சும்மா வாட்ஸ்அப்ல எங்கெங்கெல்லாம் சுத்தின்னு இருக்கு, அதுக்கு பதிலாக நான் வந்து அனுப்புறேன்னு சொல்லி அவன் வந்து சொல்வனத்துக்கு ஃபர்ஸ்ட் அனுப்பிச்சான் என்னோட ஒரு கதையை. அவன் தான் அனுப்பிச்சான். அவன் தான் இந்த தெப்பத்தையும் அனுப்பிச்சான். இன்ஃபேக்ட் என் சார்பா அவன் தான் அனுப்பிச்சான். ஸோ அப்படிதான் இது வந்து சொல்வனத்துல இதுவரையும் ரெண்டு கதைகளும் ஒரு நெடுங்கதையும் எழுதியிருக்கேன். ஸோ சொல்வனம் வந்து நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. நான் சொல்வனம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியங்களை கொடுக்கக்கூடிய அப்படி எழுதுறாங்க எல்லாரும், பிரமாதமா இருக்கு. அதோடைய வீச்சு வந்து வேற லெவல்ல இருக்கு. நாங்க அந்த காலத்துல நாங்க கணையாழி படிக்கும் போது அது என்ன மாதிரியான ஒரு அலைகளை எங்களுக்கு ஏற்படுத்திதோ அது வந்து இன்னைக்கு சொல்வனம் ஏற்படுத்துறதுன்னு நான் நிச்சயமா சொல்ல முடியும். என்னால என்னால அந்த லெவலுக்கு என்னுடைய தெப்பம் இருந்ததா அப்படின்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா நான் வந்து தி ஜானகிராமனையும் அசோகமித்திரனையும் ஆதவனையும் ஆஹ் சுந்தர ராமசாமியும் என்னுடைய வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் வண்ணதாசனையும் வண்ணநிலவனையும் படிச்சுட்டு கோணங்கியெல்லாம் படிச்சுட்டு என்னோட க அது அந்த மாதிரி இல்லை. வண்ணதாசன் சத்யா தான் சொன்னேன், சார் உங்களை படிச்சுட்டு நான் இந்த மாதிரி ஒன்று எழுதியிருக்கேங்கிறது உங்களை நீங்க படிச்சதே எனக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு இது என்ன சொல்றது, சாகித்ய அகாடமி கூட இல்லை, இது பாரத ரத்னா கிடைச்சதுங்க, சமமா சமமான ஒரு விருது சார் அப்படின்னு சொன்னேன் அவர்கிட்ட. அவரை நீங்க கூப்பிட சொல்லியிருந்தீங்க இன்னைக்கே, நான் கூப்பிடல சார், ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுது, is not well கொஞ்சம்.
ஆமா, மிக்க நன்றி கணேஷ்ராம். ஆஹ் உங்க கதை மாதிரியே உங்க பேச்சும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் நகைச்சுவையும் ஆஹ் கவர்ச்சியாகவும் இருந்தது. கதை பத்தி ஒரு சிறிய அறிமுகம். கதை சுருக்கத்துக்குள்ள போக போறது இல்லை, வாசகர்கள் அதை படித்து இன்பம் அடையணும். ஆஹ் கதையா அமைக்கப்பட்ட விதம் எனக்கு எங்களுக்கு ரொம்ப கவர்ந்திருந்தது, வாசகர்களுக்கும் க கவர்ந்திருக்கும்னு நம்புறோம். ஆஹ் எங்கேயோ ஆரம்பிக்கிறது கதை, அது பேர் என்ன, ஆனா உள்ள டக்குன்னு இழுத்துடுறீங்க. நெடு நெடுங்கதைங்கிற போது நம்ம அதுல நிறைய கமிட்மெண்ட் கொடுக்குறோம், நம்ம அதோட நேரத்தை வந்து முதலீடு பண்றோம். ஸோ அப்போ வந்துட்டு ஒரு இது எப்பவுமே இருக்கும், ஒரு அறியாத எழுத்தாளர்கிட்ட இருந்து கதை வரும்போது அறிந்த எழுத்தாளர்னா சரி இவர் பிடிக்கும் நிச்சயமா படிக்கலாங்கிறது இருக்கும். ஆஹ் இல்ல நம்மளுக்கு இவரை இவரோட எழுத்து நம்மளுக்கு ச சரிப்பட்டு கூடாதுங்கிறத நம்ம ஆரம்பத்திலேயே ஒரு முன்முடிவுகளோட ஆரம்பிப்போம். அந்த மாதிரி முன்முடிவுகள் எதுவுமே இல்லாம ஆரம்பித்ததுனால கதையை தனக்குள்ள நீங்க அப்படியே இழுத்துண்டு அந்த இடத்துக்கே எங்களை கூட்டிட்டு போயிடுறீங்க. அந்த காலகட்டத்தை பத்தி எல்லாம் எல்லாரும் சில சமயம் வருடங்கள் போடுவார்கள், சில சமயம் இடமெல்லாம் அப்படியே சொல்லிடுவாங்க. நீங்க அதெல்லாம் எதுவுமே சொல்லாம அப்படியே அந்த சூழலுக்கு எங்களை கொண்டு போன விதம் ரொம்பவே ரசிக்க வைத்தது. ஆஹ் இந்த மாதிரி கதைகள் நிறைய நம்ம கேட்டிருப்போம், அனுபவப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். இந்த கதை தனித்துவமா இருந்தது. அந்த கதாபாத்திரங்களோட வலுங்கிறது தான் நான் நினைக்கிறது. ஆஹ் வனதாசன் பாராட்டி இருந்தது ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருந்தது. ஆஹ் எப்படி இந்த கதையை எழுத எவ்வளவு நேரம் எடுத்துட்டீங்க? எப்படி, அதாவது பல நாட்கள் பல மாதங்கள் அந்த மாதிரி எடுத்துட்டீங்களா? ஆஹ் இல்ல ஒரே இதா உட்காந்து மொத்தமா உங்களுக்கு அப்படியே ஒரு வேகத்துல வந்ததா? ஆஹ் கதை எப்படி உருவாச்சு? கதை உருவான விதம்?
ஆஹ் இது வந்து ரொம்ப சிம்பிளான ஆன்சர் சார். ஏன்னா இதை வந்து நான் இதை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம், ரெண்டு வருஷம் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன் நான் எழுதி. முதல்ல ஆரம்பத்துல நிறைய அந்த மாதிரி மாத்தி மாத்திட்டே வந்தேன். கொஞ்சம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் அதை எழுதி முடிச்சோன்னே என் ஒய்ஃப் இந்த கொஸ்டின் என்கிட்ட கேட்டா. எப்போதுமே அவளுக்கு சொல்ற அதே பதில் தான், ஐயோ தெரியாதனமா எழுதிட்டாம என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன் அவளுக்கு பதில். ஸோ அந்த மாதிரி தான் இந்த கதை ஏன் எழுதினேன் அப்படின்னா நிஜமாவே எனக்கு காரணம் தெரியல. எவ்வளவு நாள்ல எழுதினேன் அப்படின்னா மிஞ்சி போனா ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்ல அப்பப்போ எழுதியிருப்பேன் சார். நான் வந்து எனக்கு வந்து I was in Coimbatore that time. I was heading one Coimbatore span of our bank, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் தமிழ்நாடு அது. ஸோ அதனால நிறைய டிராவல் இருக்கும். அந்த டிராவல் இருக்கும்போது இப்போ ரொம்ப டயர்டா இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக இந்த மொபைல்ல தான் டைப் பண்றது. இது தனியாக நான் எல்லாமே நான் மொபைல்ல தான் டைப் பண்ணிருக்கேன்.
அப்படியா? ஓகே.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து மொபைல் தான். மொபைல் அது கொஞ்சம் இப்போ கன்வீனியன்ட்டா இருக்கு எனக்கு. ஸோ அதனாலேயே நான் அதில் டைப் பண்ணிடுறது. அந்த மாதிரி தான் பண்ணின்னு போனேன். இதுக்கு வந்து ஏன் இதை இது இந்த களம் எங்கேருந்து எனக்கு கிடைச்சது அப்படின்னா, இது வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நான் வந்து அப்போ இந்த மாதிரி ஒரு இதுல ஜோனல் மேனேஜரா இருந்தேன் கும்பகோணத்துல. Of course that is my native. கும்பகோணத்து பக்கத்துல இருக்கிற ஊர் தான் என்னோட நேட்டிவ். ஸோ நான் கும்பகோணத்துல இருக்கும்போது எதாச்சும் எங்க ஊரை தாண்டி போயிட்டு திரும்பி வரும்போது அன்னைக்கு உற்சவம், எங்க ஊர் உற்சவம், பதினெட்டு நாள் உற்சவம் வந்து. அந்த உற்சவத்தை fortunately after so many years nineteen seventy நைனுக்கு அப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல தான் அந்த ஒரு நாள் உற்சவத்தை என்னால் பார்க்க முடிஞ்சது. நான் கிட்டத்தட்ட அந்த ஒரு ஒரு இதுலயே இருந்துட்டு இருந்த போது திரும்பி ஊருக்கு வந்துட்டேன். நெக்ஸ்ட் டே, அதுக்கு அடுத்த நாள் வந்து எங்களோட ஒரு ரிட்டையர்டு ஒரு பிரான்ச் மேனேஜர் ஒருத்தர் இருந்தார், பார்சாரதி ஐயங்கார். அவர் வந்து அடிக்கடி வருவார், வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டு, நல்லா பேசுவார். அந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு கனெக்ஷன்ஸ்க்கெல்லாம் அழைச்சுன்னு போவார். அவர் நல்ல டாலாக நல்ல வெல் பில்ட். ஒரு வருஷம் தான் இருக்கு சர்வீஸ், ரிட்டையர் ஆகி. அவர் வந்து அன்னைக்கு மத்தியானம் வந்திருந்தார். வந்தபோது என்கிட்ட பேசிட்டு இருந்தபோது நான் சொன்னேன், எனக்கு எங்கள் ஊர் போயிருந்தேன் சார், ரொம்ப நாள் கழிச்சு அந்த உற்சவம் பார்த்தேன், இந்த மாதிரி ரொம்ப பழைய ஞாபகங்கள்லாம் வந்து எனக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்தது அப்படின்னு சொன்னேன்.
அப்போ அவர் சொன்னார், சார் உங்க தேர் முடிஞ்சுட்டு அடுத்த இதுல தொப்பம் வந்துடுறது இல்லையா, தொப்பத்தை போய் விட்டுறாதீங்க சார், இந்த தடவை போய் தொப்பத்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு அப்படின்னாரு. எங்க ஊர் தெப்பக்குளம் வந்து உலகத்திலேயே பெரிய தெப்பக்குளம்னு பேர் வாங்கின ஒரு தெப்பக்குளம் அது. அது எங்க ஊர்ல ரெண்டு எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும், ரெண்டு தேர் ரெண்டு தெப்பம் அந்த மாதிரி இருக்கும். அதுல இது ஒரு தெப்பம் அது. ஸோ நான் சொன்னேன், எங்க சார் டைம் கிடைக்கிறது, பார்க்கலாம், முடிஞ்சா பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நினைச்சேன். பட் அங்க ரெண்டு பேரும் அந்த ஊரை பத்தி, அவர் வைஷ்ணவருங்கிறதுனால அதை பத்தி நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். ஆஹ் மறுநாளைக்கு வந்து காத்தால இப்படி பேசிட்டே இருக்காருன்னு நினைச்சு பல்கூட தேக்கல நியூஸ் வந்தது, அவர் செத்து போயிட்டார் அப்படின்னு, இறந்து போயிட்டார் அவர். அந்த பார்சாரதி he passed away at the age of sixty one. ரொம்ப மனசே கஷ்டமாயிடுது. என்னடா நேத்திக்கு வந்து பேசிட்டு இருந்த நம்ம ஊர் இதை பத்தி தொப்பக்குளத்தை பத்தி பேசினோம், காத்தால போயிட்டார் அவர் அப்படின்னு சொல்லிவிட்டு காலங்காலத்தால அடிச்சு பிடிச்சு அவர் வீட்டுக்கு போனோம். காத்தாலே எடுத்துட்டாங்க, அவர் இதை எடுத்துட்டாங்க. எடுக்கும்போது அந்த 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 அவரோட ஒய்ஃப் பின்னாடி ஓடி இருந்தா, துரத்திட்டு அந்த இதை துரத்திட்டு ஓடி இருந்து அப்பதான் அவர் கத்தினா, உப்ளியப்பா உப்ளியப்பா உப்ளியப்பான்னு கத்தினா. அது அப்படியே எனக்கு அப்படியே ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஏன்னா இதுல ஒரு சின்ன ஒரு ஒரு செய்தி என்ன அப்படின்னா, எனக்கு இந்த உப்பிலியப்பனை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த உப்பிலியப்பன் வந்து எப்படி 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 எதனால பிடிச்சதுன்னு எனக்கு சொல்ல தெரியல. இந்த கும்பகோணம் போனதுக்கு அப்புறம் நிறைய தடவை உப்பிலியப்பன் போயிட்டு வந்துட்டேன். அது அந்த தீபாராதனை காட்டும்போது திருவடிக்கிட்ட காட்டும்போது என்ன காரணமா எனக்கு ஒரு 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 ரோமாஞ்சனம் ஏற்படும். அது ஏன் ஏற்படுறதுன்னு தெரியல. என்ன மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேரும் அதை சொல்லியிருக்காங்க. அந்த கீழே காமிக்கும் போது என்னமோ ஆகும். இப்ப கூட லாஸ்ட் மந்த் போயிருந்தேன், என் ஒய்ஃப்ட்ட கூட சொன்னேன், ஏன் அது மாதிரி ஆறுது, ஏதாவது உளவியல் காரணங்கள் இருக்கலாம், எனக்கு சரியா சொல்ல தெரியல. மிரக்கல் நடக்கிறதெல்லாம் நான் சொல்ல வரல, பட் என்னமோ சம்திங் அந்த இது இருக்கும். அது என்னமோ அந்த அவர் மேல ஒரு ஒரு பிரேமை வந்தது. அப்படி இருக்கும்போது அப்படி உப்புளியப்பா உப்புளியப்பா அப்படி ஏமாத்திட்டேங்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் ஆகி போச்சு நமக்கு, அடாடா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலா இந்த உப்பிலியப்பனை பத்தி எனக்கு முன்னாடி ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு the great கும்முட்டி என்னுடைய இது ஒரு கேரக்டர்ல ஒருத்தன். இந்த இதுல கணேசனும் குமுட்டியும் வந்து கேரக்டர்ஸ். சம்பவங்கள்ல வந்து அந்த பவுடர் டப்பால குமுட்டி ஓட்டப்பட்டது நிஜம், எங்க தெப்பம் கவிழ்ந்தது நிஜம். ஸோ எங்களுடைய அந்த முதல் நாடகமும் அந்த எப்படி சொல்றது அந்த ஆஹ் நவராத்திரியில ஒரு வைபவமா நடக்கிறதெல்லாம் அது மட்டும்தான் சார் உண்மை, பாக்கி எல்லாமே கற்பனையா எழுதினதுதான். ஆஹ் ஸோ அந்த குமுட்டி சொல்லியிருக்கான், நான் உப்பிலியப்பன் கோயில் போனேன், உப்பிலியப்பன் கோயில் போனேன். அப்பெல்லாம் நான் போனதில்லை. நான் ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு தடவை போயிருக்கேன் நைன்டிஸ்ல. பட் எனக்கு அந்த அளவுக்கு பிரமிப்பு ஏற்பட்டதில் இப்போ ஏற்பட்டது. இந்த குமிட்டியும் ஒரு இருபது இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் ஃபோர்ல நினைக்கிறேன், ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி காளஹஸ்தி இதை பார்த்து போயிட்டான். அவன் முப்பத்தாறு வயசு அவனுக்கு. அது very close friend of my. இந்த ரெண்டு மரணங்கள் வந்து என்னை ரொம்ப பாதிச்சது, ரொம்ப ரொம்ப பாதிச்சு. ஸோ எயிட்டீன்லேருந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் வரையும் நான் கோயம்புத்தூர் வர வரையும் இது வந்து மனசுக்குள்ள ஓட்டிகிட்டே இருந்தேன், இது எங்கேயாவது சொல்லணும், இது என்னமோ அது ஒன்றும் பாதிச்சுட்டே இருந்தது. ஸோ அந்த தெப்பம் பற்றி நான் வேற ஒரு இதில் ஒரு சின்ன கட்டுரையாக இதெல்லாம் நினைச்ச போது இந்த தெப்பத்தை ஏன் இந்த மாதிரி அனலைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிச்சேன். தெப்பங்கிறது என்ன, ஒரு ஆடிண்டே தானே இருக்கு, தண்ணிக்குள்ள மிதக்கிறது. நம்முடைய வாழ்க்கையே இப்படிதானே இருக்கு. ஒரு ரவுண்டு போயிட்டு வருது, அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு தெரியல. அதுக்கு அக்குவே ராணி வர பிரிச்சு எறிஞ்சிடுறாங்க. அதுல இருந்த அந்த கம்புகள்லாம், கம்பு இதெல்லாம் என்ன ஆகுது, கயிறு என்ன ஆகுது, யாருமே அதை பத்தி யோசிக்கிறது இல்லை. ஒரு தேர் அந்த மாதிரி தான் ஆடி ஆடின்னு வருது. ஆனா அது ஒரு நிலைக்கு வந்துடுறது. அதோட அந்த அந்த பாகத்தை அப்படியே தான் வச்சிருக்காங்க. அடுத்த திருவிழா வரையும் அதே பாகங்கள் அப்படியே திரும்பி அதே தேர் திரும்பி வருது. ஆனா ஒரு தெப்பம் வருது இல்லை. தெப்பம் அன்னைக்கோட அது தண்ணியில கரைச்ச மாதிரி கரைஞ்சு போயிடுது. நம்மளுடைய வாழ்க்கையும் இப்படிதானே இருக்கு. நம்மளுக்கு எதையுமே ஞாபகம் வச்சுக்க முடியல இல்லையா? ஒரு சிரார்த்த தினத்துல வந்து நம்மளுடைய கொள்ளு தாத்தாவோட இந்த இது மறந்து போயிடுறது. யாருன்னு தெரியல. அது எங்கேயா சோதனை எழுதி வச்சுட்டா பரவாயில்லையேன்னு தோணுது. ஆக்சுவலா மூணாவது தலைமுறை நமக்கு மறந்து போயிடுறது. அவங்க யாருன்னே தெரியல, அவங்க இல்லாம நம்ம இல்லை. ஆனாலும் அதை வந்து நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியல. அப்படிதான் அந்த வாழ்க்கை கழிஞ்சு போறது. எவ்வளவோ ஞாபகங்கள், எவ்வளவோ என்னமோ மனசுக்குள்ள பண்றோம், ஆடுறோம், பாடுறோம், என்னமோ பண்றோம், ஆடாத ஆட்டம் இல்லை. ஆனா அதெல்லாம் எங்க ஆறுது, என்ன ஆறுது, ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ள இது வந்து அந்த தெப்ப மாதிரி அடிண்டே இருக்கிற ஒரு வாழ்க்கை வந்து ஒரே நாள்ல சட்டுன்னு மறைஞ்சு போயிடுது. அதை ஃபோர்சிபிளா நம்மளே பிரிச்சு எறிஞ்சிடும் இல்லையா அப்படின்னு அதை யோசிச்சேன். அதை என்னுடைய பால்ய காலத்தோட அதை ரெண்டையும் சேர்த்து இதை ஒரு மாதிரி எழுதணும்னு நினைச்சேன். இன்ஃபேக்ட் இந்த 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 அதை தான் அந்த கணேசனோட முடிவா நான் கடைசியில சொன்னேன். அது ஒரு அது வந்து இடைச்சர்கள் இல்லை, கடைச்சர்கள். அது நான் வந்து கிருஷ்ணர் தண்ணியில முழுகிறது மட்டும்தான் நான் வச்சிருந்தேன். அப்புறம் நான் சொன்னேன், இது நம்ம எதை எதுக்காக இதை ஆரம்பிச்சோமோ ஏன் அதை முடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அதை அப்புறமா ஃபர்தரா ஆட் பண்ணி சொன்னேன் நான். இன்ஃபேக்ட் அதுதான் பம்பரத்துல ஆணி மாதிரி, அது மேலதான் இது எல்லாமே சுத்துறது, சுத்தணும். ஆனா அது தனியா தான் தெரியறது. அது என்ன காரணம்னு தெரியல. பிள்ளையாருக்கு மூஞ்சி ஒரு மாதிரி தனியா தான் இருக்குது.
நிச்சயமா ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அதாவது கதை, ஏன்னா நான் முதல் தடவை கதையை வாசிக்கும் போது அந்த கடைசி பகுதி நிச்சயமா தனித்து தான் தெரிஞ்சது. ஆனா ஒரு பதிப்பு குழுவா நம்ம எதுக்கு இதுல இடையூறு செய்யணும், ஆசிரியர் இதை ஏனோ விரும்புறார். ஆனாலும் இது வந்துட்டு திடீர்னு ஒரு, அதாவது கதை அங்கேயே முடிஞ்சிருது, அங்கேயே ஒரு நல்ல ஒரு கவித்துவ உச்சம் கிடைக்குதுங்கிற மாதிரி தோன்றியது. ஆனா அதுக்கு நீங்க சொல்ற அந்த ப- பின்புலமும் தப்பத்தை ஒ- ஒருங்கிணைத்தது இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க சொல்ற வரைக்கும் எனக்கு அது புலப்படலை. ஆனா என்னைக்காவது புலப்பட்டிருக்கும். பட் நீங்க சொன்ன விதம் அஹ், ரொம்ப கச்சிதமா இருந்தது. நன்றி, நன்றி. ஆஹ் இந்த கதையை தேர்ந்தெடுத்ததே சுவாரஸ்யம். ஏன்னா நீங்க எப்பவும் அனுப்பிட்டீங்க கதை வழக்கம் போல செக் is இந்த மெயில்ங்கிற மாதிரி எங்கேயோ இருந்தது பத்திரமா. அப்புறமா நீங்க திரும்ப இப்பதான் ஒரு ஒரு மாதம் முன்னாடி என்ன பண்றீங்க, ஏதாவது பண்ண போறீங்களா அப்படின்னு நீங்க கேட்ட உடனே தான் கதையை திரும்ப வாசிக்க எடுத்தோம். ஆஹ் எ- எப்படி இவ்வளவு தூரம் பொறுமையாவும் ஆஹ் அஹ் இருக்கீங்க, அதே சமயம் உங்களோட அடுத்த படைப்புகள் இந்த கதையை இன்னும் ஆஹ் நாவலாவோ, because ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ரொ- ரொம்ப அழகா செதுக்கி நீங்க முன்பே சொன்ன மாதிரி நானு ஆஹ் அவங்க மனசுல ஆழமா பதியறாங்க சம்பவங்கள் மூலமா. சோ இதே கதையை விரிவாக்கும் எண்ணம் இருக்கா, இல்ல அடுத்த திட்டங்கள், அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
திட்டம் ஒன்றும் இல்லை சார். அதாவது எல்லாரும் சில பேர் வந்து பிடிவாதமா நிறைய எழுதிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ஜெயமோகன் வந்து எழுதுறது எல்லாமே இலக்கியமா இருக்கு. கல்யாண்ஜி வந்து ஆன் டெய்லி பேசிஸ் எழுதி தள்ளின்னு இருக்காரு ஆக்சுவலா. ஆனா நேத்துக்கும் இன்னைக்கும் எந்த மா ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. அது நேத்துக்கு என்ன இலக்கியமோ அதுதான் இன்னைக்கும் இலக்கியமாவே இருக்கு. எல்லாமே புதுசாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு. இதை கல்யாண்ஜி தான் எழுதுறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது அப்படின்னு அவங்க ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்டா எழுதுறது எல்லாமே இலக்கியமா இருக்கு. ஒரு தீஜானகிராமனால ஒரு மோகமுள் எழுத முடிகிறது. லாசரை கொஞ்சமா தான் எழுதுறாரு. ஆனா அப்படியே அப்படி புழிஞ்சு அதை வந்து எப்படி சொல்றது, திரும்ப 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 சுண்ட காட்சி சுண்ட காட்சி தான் அதெல்லாமே இருக்கு. ஒரு அவிதா படிச்சு முடிக்கிறதுக்குள்ள டேங்கப்பான்னு ஆயிடுறது. ஆஹ் இவர்கள் வந்து வெல் எஸ்டாப்ளிஷ்டு மேபி பிறவி எடுத்திருக்கலாம். இவர்கள்லாம் வந்து எழுதுறதுக்குன்னே பிறவி எடுத்த மாதிரி தான் எழுதிட்டு இருக்காங்க ஆக்சுவலா. பட் என்னாலாம் அப்படிலாம் இல்லை சார். எனக்கு வந்து எப்படின்னு சொல்றது இல்லை, நீ இப்போ ரூம்குள்ள அடைச்சி நீக்குள்ள கதை எழுதலாம் சாப்பாடு போட முடியாது அப்படின்னா நான் பட்டினி தான் கிடப்பேன். எனக்கு எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் வருதில்ல. தோணும் போது எழுதுறேன். அது ஏன் தோன்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது இந்த சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு முருகனே கேட்ட மாதிரி யாரோ நம்மளை அடிச்சு நீ ஏன் எழுதுங்கிற மாதிரி எழுதுறது ஆக்சுவலா. அது யாரோ என்னை வச்சு எழுதிக்கிறாங்க, அவ்வளவுதான். நான் அப்படிதான் நினைக்கிறேன். நான் இதுவரையும் அப்படிதான் சார் எல்லாமே எழுதிட்டு வரேன். நான் அப்படிதான் பண்ணியிருக்கேன் இது வரையும். சில நிறைய அந்த மாதிரி சின்ன சின்ன இந்த குரூப்ஸ்ல போட்டதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் தட்டி கட்டி ஒட்டி மறுபடியும் ஏதாவது இதுலையாவது கொண்டு வரலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். இப்போ மறுபடியும் எனக்கு இன்னும் ஏப்ரல்ல ரிட்டையர்மெண்ட் சூப்பரான வெட்டிங். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரியஸாக உட்காந்து ஏதாவது எழுதி பார்க்கலாமா அப்படின்னு கூட ஒரு இது இருக்கு, ஐடியா இருக்கு. என் ஃப்ரெண்டு சொல்லிட்டே இருக்கான், அது எழுதுறா எழுதுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ அதை வச்சு அதுக்கப்புறமா இதையே ஒரு சும்மா எழுதி எழுதிட்டு இருக்கலாம். ஏன்னா ஆக்டிவா இருக்கணும் இல்லையா, ஏதோ ஒரு இதில் ஆக்டிவா இருக்கணும். ஸோ அதில் ஏதாவது பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் சார். வேற இதை இன்னும் ஃபர்தராக எவ்வளோ பெருசாக எழுத முடியும்னு தெரியல எனக்கு.
அருமை, அருமை, அருமை. எவ்வளவு தூரம் நீங்க ஊருக்கு போனது உங்களுக்கு உதவியதுன்னு நீங்க எவ்வளவு தூரம் நினைவடுக்குகள்ல இருந்து எடுத்தீங்க? எவ்வளவு தூரம் கொஞ்சம் இன்டர்நெட்ல ஆராய்ந்தீர்கள்? அஹ் அதாவது because அந்த காலகட்டத்துக்கு எங்களை கொண்டு போறதுங்கிறதுக்கு அந்த கட்டியை போய் அவன் வாங்குறது அஞ்சு ரூபா அதெல்லாம் உங்களுக்கு நினைவிலேயே இருந்ததா, இல்ல வேற ஏதாவது தகவல்கள் எங்க இருந்தாவது தேடி எடுத்தீங்களா?
சார் எனக்கு இன்னைக்கு கார்த்தால நடந்தது ஞாபகம் இருக்கிறது இல்லை. ஆனா எனக்கு பூர்வ ஜென்மம்லாம் ஞாபகம் இருக்கு. அந்த மாதிரி தான் ஆயிடுது ஆக்சுவலா. இப்போ இப்போ என்னை வந்து தொட்டில போட்டு எனக்கு வந்து புண்ணியாஞ்சனத்துல காதுல ஊதினதெல்லாம் ஞாபகம் இருக்கிறதுன்னு சொல்லி எங்க அக்காக்கெல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க ஆக்சுவலா. ஏன்னா அப்பெல்லாம் சொல்லுவேன், எங்க அத்தை என்ன சாரி கட்டின்னு வந்தாலாம் சொல்லுவேன் நான் அந்த காலத்துல. இப்போ ஆயிடுத்து அறுபது வருஷம் ஆக போகுது. ஸோ அதெல்லாம் ஞாபகம் இருக்கிறது எனக்கு என்னன்னு தெரியல, இதெல்லாம் மறக்கவே இல்லை. மேபி இதுவும் ஒரு விதமான சைக்கலாஜிக்கல் தான் இல்லையா. நமக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கையை ஒரு பீரியட்ல வாழ்ந்திருப்போம். அது நம்ம மனசை விட்டு அகலவே இல்லை. திரும்பி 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 அந்த கேரக்டர்ஸ் அவங்களே என்னோட வந்து இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தோன்றது. எந்த சின்ன விஷயம் கூட என்னால இந்த வரையும் மறக்கல சார். நான் அப்படிதான் ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன். ஆனா அப்கோர்ஸ் என் ஃப்ரெண்டு சொல்லுவான், என்னோட மெயின் ஒரு ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா, நிறைய ஊர்களுக்கு போயிருக்கேன், நிறைய ஸ்டேட், நிறைய இடங்கள்ல வாழ்ந்திருக்கேன். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் நான் வாழ்ந்து என்னுடைய இந்த ஒரு இந்த ஒரு வேலை சார்ந்த எவ்வளவோ ஞாபகங்கள் இருக்கு. அதுல நிறைய சேலஞ்சஸ் எல்லாமும் இருந்திருக்கு. ஒவ்வொரு ஊர், ஒவ்வொரு கல்ச்சர், ஒவ்வொரு விதமா இருந்திருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பிற்காலத்துல உபயோகப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஞாபகம் வரலன்னா கூட எல்லாமே ரொம்ப இருபது வருஷம் கழிச்சு தான் ஞாபகம் வருது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஞாபகம் வந்த அளவு திருப்பி எல்லாத்தையும் எழுதிடலாமே யோசிச்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. பட் இது எல்லாமே என்னுடைய ஃப்ரெஷ்ஷா ஏதோ அங்கங்க வந்துட்டு போன ஒரு விஷயம், சில சில விஷயங்களை தான் வந்து ஒரு கோர்த்து தான் நான் வந்து இதை எழுதினேன். ஆக்சுவலி அது உண்மைதான். அது அது ஆக்சுவலி எல்லாமே நடந்ததுன்னு சொல்ல முடியாது. But at the same time ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயம் வந்து ஞாபகத்துல இருந்தது. ஒரு டிரான்சிஸ்டர் ரேடியோ நான் பண்ணினேன், அது உண்மைதான். அது அது பண்ணி அது ஒர்க் பண்ணலங்கிறது உண்மை. பட் அதுல இருந்த கேரக்டர்ஸ்லாம் வந்து இல்லைங்கிறது தான். ஏதோ கற்பனையா எழுதினது தான். பட் அதுல கார்ல போகும்போது அதே வேகத்துல கை அது அந்த ஃப்ளோ, அந்த அதே ஃப்ளோ அப்படியே கண்டினியூ ஆனதுங்கிறது ஒரு ஏதோ அதுவும் சொல்றேனே, இதுக்கெல்லாம் யார் காரணம்னு எனக்கு தெரியல. அது தானா அமைஞ்சதுதான் ஒரு விஷயம், அவ்வளவுதான்.
அருமை அருமை. ஆஹ் ரொம்ப சந்தோஷம் கணேஷ்ராம் ஆஹ் ஜி. அதாவது கதைய இவ்வளோ பெரிய நல்ல நா குறுநாவலை கொடுத்தது, அதை வந்துட்டு ம- மனசுல தக்க வைக்கிற மாதிரி உருவாக்கியது, அது சொல்வனம் தளத்துல பகிர்ந்தது. அதற்கும் மேல இப்போ நேரம் எடுத்து அந்த கதை உருவான விதம், அதுக்கப்புறம் உங்களை பத்தின ஒரு சிறிய அறிமுகம் ஆஹ் மற்றும் பல்வேறு விதமான பார்வைகள் எல்லாம் கொடுத்தது. வனதாசன் பாராட்டு பெற்றதுங்கிறது மகிழ்ச்சியும் தருது. ஆஹ் நம்ம வாசகர்கள் கதையை வந்துட்டு ப- படிக்கணும், அதுக்கான சுட்டி இங்க கீழே இருக்கும். ஆஹ் முடிவாக ஏதாவது எண்ணங்கள் ஆஹ் வாசகர்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் கணேஷ் ராம்ஜி?
சார், எனக்கு கருத்துன்னு சொல்றதுக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா நிஜமாவே திருப்பி திருப்பி சொல்ற ஒரு விஷயம் தான். இந்த சொல்வனம் வந்து நீங்க என்னோட கதை போட்டதுக்காக நான் சொல்லலை. என் ஃப்ரெண்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாடுறா, இந்த மாதிரிலாம் இருக்கு, இதெல்லாம் நீங்க நம்ம விட்டுட்டோம். ஏன்னா அந்த கணையாழியை கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் கணையாழியை நாங்கள் வந்து பத்திரப்படுத்தி வச்சிருந்தோம், சேகரிச்சு வச்சிருந்தோம். பழைய தீஜா வந்து ஆசிரியராக இருந்தது, இவர் வந்து அசோகமித்ரன் வந்து சில நிரூபணங்கள்னு எழுதுவார், அவர் போகிற போக்கில்னு எழுதுவார், இவர் சில நிரூபணங்கள், அதெல்லாம் அப்படி பத்திரப்படுத்தி வச்சிருக்கோம். அன்பார்ச்சுனேட்லி என்னாச்சு, எங்களுக்கு குரோம்பேட்டில் வீடு இருந்தது, அதுல வச்சு கூட்டிட்டு தான் நான் புனே போயிருந்தேன். அப்புறம் கிட்டத்தட்ட பத்து வருஷம் அந்த வீட்டுக்கெல்லாம் நான் போவே இல்லை. அதுக்கப்புறமா அந்த ஒரு நாளைக்கு திறந்து பார்த்தா எல்லாம் கரையா அரிச்சு, ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அது அதுல அது கிடைச்ச ஒரு சந்தோஷம் வந்து எப்படி சொல்றது, அந்த கணையாழி படிக்கும்போது கிடைச்ச சந்தோஷம் வந்து அதுக்கப்புறம் வேற எங்கேயுமே கிடைக்கல. அந்த சந்தோஷம் எனக்கு இந்த சொல்வனம் கிடைச்சு. அட்லீஸ்ட் ஒரு ரொம்ப புத்திசாலித்தனமாக எழுதுற ஒரு விஷயம். ஏன் சுஜாதா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, அந்த ஒரு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு அலட்சியம் இருக்கு இல்லையா, அது வேற யாராலும் முடிஞ்சது. இனி வரையும் அதை யாராலுமே அவருடைய எழுத்தை யாராலுமே ஒத்தி ஒத்தி எடுக்கிறாங்க எல்லாரும். நாங்களுமே சின்ன வயசுல காப்பி எடுக்கும்போது அவர் மாதிரியே எழுதுவோம்.
நிச்சயமா.
ஆஹ் அந்த சேப்பா குங்குமம் வச்சுட்டு இருந்தா, புன்னகையே இதா வச்சுட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம அதே மாதிரி தான் அந்த காலத்துல எழுத ஆரம்பிச்சு அதெல்லாம் விட்டு விலக்கி இன்னைக்கு வேற மாதிரி எழுத முடிகிறது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஒரு அசோ எனக்கு நானும் அசோகமித்திரனை தான் மானசீகமான ஒரு குருவா நினைச்சேன்.
கரெக்ட்.
அவர் தான் எனக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு வேற மாதிரியான ஒரு எழுத்தை வந்து அறிமுகப்படுத்தினவர் அவர். ஒரு பிளாட்டா ஆனா படு சுவாரஸ்யமா உண்மையிலே ஒரு ஹியூமரை வந்து அசோகமித்திரன்ட்ட தான் கத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன் நான். நிஜமா அந்த அளவுக்கு ஒரு பதினெட்டாவது அட்சக்கோடு என்னை பாதிச்ச அளவுக்கு வேற எந்த ஒரு ஹியூமரஸான எந்த ஒரு படைப்பும் என்னை பாதிக்கல. அந்த எப்படி சொல்றது, இன்ஃபேக்ட் அவரோடையும் எனக்கு பழகிறதுக்கு இந்த விருஷம் அதுல சான்ஸ் கிடைச்சது. சில நாட்கள் அவர் கொண்டு போய் அவர் வீட்டுல கூட விட்டுருக்கேன். அந்த அளவுக்கு வேற ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆஹ் ஸோ இது நிஜமாவே இதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் தான் நினைச்சேன். இப்போ of late because of work load and other things நம்மளால வெளியில கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, எதையும் படிக்க கூட முடியல. வாங்கி நிறைய அடுக்கி வச்சிருக்கேன். இப்போ ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இதெல்லாம் விழுந்து விழுந்து படிக்கணும் அப்படின்னு. ஆஹ் எந்த அளவுக்கு இதெல்லாம் கடவுள் அனுகிரகம் இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஒரு அந்த காவேரி கரையிலேருந்து எங்களுது ஆக்சுவலாக காவேரியில காவேரியோட ஒரு எவ்வளோ ஒரு உப நதிகள்ல ஒண்ணுதான் எங்களுது. ஆனாலும் அது நாங்கெல்லாம் ஒரு காவேரிக்காரங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அது உள்ளுக்குள்ள ஒரு கர்வம் இருக்கும் இல்லையா, காவேரியில தண்ணியே வராது ஆனாலும் காவேரி இருக்கு அப்படின்னு. ஆஹ் நாங்க நான் கும்போணத்துல இருந்தபோது அன்னைக்குதான் காவேரியில தண்ணி விட்டான். நைட்டு ஒரு மணிக்கு போய் காவேரி நட்ட நடுவில் நின்னோம், காவேரி காலில் படணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது இது சில விஷயங்கள் வந்து அது என்னமோ அது அதை பத்தின ஒரு ஒரு தாக்கம் இருக்கு இல்லையா. ஸோ அது நம்மளாவே அப்படி நினைச்சுக்கிறது, அதனாலதான் நமக்கு எழுத வருது போல இருக்கு அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அது எல்லாமே ஒரு கற்பனை தான் வச்சுங்களேன், நமக்கு நம்மளே ஏற்படுத்திக்கிற சில விஷயங்கள் தான். அந்த வழியில தான் நான் இப்போ எல்லாமே எழுதிட்டு இருக்கேன். யாராவது என்ன அதுக்கு பதில் போடுறது, இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு வாசகர் கடிதம் எழுதுற ஆள் தான் நான். இதை தாண்டி என்னால ஒரு குறுநாவல்லாம் எழுத முடியும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு நிஜமாவே களம் அமைச்சு கொடுத்தது வந்து சர்வ நிச்சயமா சொல்வனம் தான். சொல்வனத்தோட அதோட ரேஞ்ச் வந்து பிரமாதமா இருக்கு சார். அன்பிலீவபிளி அதை மெயின்டைன் பண்றதே இவ்வளவு பெரிய விஷயம். ஆனா அந்த அளவுக்கு உங்களுக்கு கான்ட்ரிபியூஷன்ஸ் வருதுங்கிறது வந்து நிஜமாவே அந்த அளவுக்கு மக்கள் இருக்காங்க இல்லையா, எழுதுறவர்கள் இருக்காங்க.
ஆமா ஆமா
நிஜமாவே ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சார். நிஜமாவே அந்த கணையாழியோட இப்ப கணையாழியை பத்தி நான் சொல்ல விரும்பல, நான் சொல்றது கணையாழி எயிட்டிஸ்ல இருந்த கணையாழி.
நிச்சயமா புரியுது.
ஆஹ் ஆமா, ஆஹ் அது அதை அதை ரிவைவ் பண்ற அளவுக்கு யாராவது வருவாங்களான்னு நினைச்சேன். அதை சொல்வனம் பண்ணின்னு இருக்குன்னு நான் நம்புறேன் சார். நிஜமாவே அதுல எனக்கு என்னோட ஒரு ஏதோ ஒரு ஒரு சின்ன பங்களிப்பு எனக்கு இருக்கு, என் பேர் அதுல இருக்குங்கிறதே எனக்கு பெரிய பாக்கியமா தான்.
நிச்சயமா மிக்க நன்றி கணேஷ்ராம். ஆஹ் தொடர்ந்து எழுதுங்க, தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி உங்களோட ஆட்ட கதைகளுக்கு நம்ம சந்திச்சு இன்னும் ஆழமா விரிவா ஆஹ் இன்னும் பல்வேறு வாசகர்களையும் கொண்டு வந்து இன்னும் விமர்சையா பண்ணுவோம். மிக்க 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 நன்றி உங்களோட நேரத்தை ஒதுக்கியமைக்கும், எங்களோட வாசகர்களோட உங்களோட அனுபவங்களை பகிர்ந்ததற்கும். சந்திப்போம்.